அது ஆதி தமிழ் குடி பறையனுக்கா இல்ல தேவேந்திரனுக்கா? யாரு எடுத்துக்கிறது? சிக்கல் புரிஞ்சிச்சா உனக்கு? இப்ப நாங்க என்ன சொல்றோம்? அந்த மூணோட அப்படியே நிப்பாட்டு. இதை நல்லா விளங்கிக்க. மூணோட அப்படியே நிப்பாட்டு. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் தூக்கிடு, முன்னுரிமை எடு. உச்ச நீதிமன்றமே சொல்லுது முன்னுரிமை கூடாதுன்னு, தூக்கு, அதை எடுத்து. இப்போ நான் 15-16 ஆண்டுகளா என்னோட 3 விழுக்காடை இழந்திருக்கிறேன். அதுக்கு 3ஐ இதுல போடு. எதுல? இந்த 15ஓட சேர்த்து போடு. ரொம்ப நாளா இழந்திருக்கிறேன், அதுக்கு வட்டியோட சேர்த்து 2 சேர்த்து 5ஆ 20ஆ போடு. 20ஆ போட்டியா? என்னைய பட்டியலிருந்து வெளியேத்திரு. யாரு? தேவேந்திரன் என்னைய பட்டியலிருந்து வெளியேத்திரு. வெளியேத்திட்டு சாதி வாரி என்ன? வன்னியரா எண்ணீரு, கவுண்டரா எண்ணீரு, தேவரா எண்ணீரு, நாடாரா எண்ணீரு, கோனாரா எண்ணீரு, முதலியாரா எண்ணீரு, பிள்ளையா முத்தரையரா உடையாரா என்ன எண்ணி குடிவாரி கொடுத்துரு. அந்த வீட்டுல 100 பேர் இருக்கானா 100 பேர் சாப்பாடை கொடுத்துரு. இந்த வீட்டுல 10 பேர் இருக்கானா 10 பேருக்கான சாப்பாடை அனுப்பிடு. ஆனா நீ என்ன செய்யற? 100 பேர் இருக்க வீட்டுக்கு 10 பேர் சாப்பாடு அனுப்புற, 10 பேர் இருக்கிற வீட்டுக்கு 100 பேர் சாப்பாடு அனுப்புற. இது நீதி அல்ல, அநீதி. அப்ப என்ன சொல்றோம்? நீ எடுத்து கொடுக்காதடா, டேய் இங்க வாடா, எடுத்து இந்த உங்க ஒப்பம் சொத்து ஒண்ணு இல்ல, இது எங்க அப்பம் இடம், நீ எடுத்து கொடுக்காத, எண்ணி கொடு, அள்ளி கொடுக்காதே, அளந்து கொடு. இதுதான் சரியான இடஒதுக்கீடு கோட்பாடு, சரியான உரிய பங்கீடு, இதுதான் சரியான சமூக நீதி. இதான் இப்ப நம்ம கேட்கிறோம். இப்ப தேவேந்திரர் என்னை எண்ணிட்டேன், பாட்டியிலிருந்து நான் வெளியேறிட்டேன், எண்ணிட்டேன், எனக்கு 8 வருது. அந்த 8ஐ பிசியில வச்சு கொடுத்துரு. ஏற்கனவே இருக்கிறவனுக்கு எந்த இடையூறு இல்லை, என்னோட இடத்த அங்கிருந்து எடுத்துக்கிறேன். இல்ல மோஸ்ட் பேக்வர்ட் எம்பிசில சேர்த்து கொடுத்துரு. That's all your honour. இப்ப நீ கொடுக்க மாட்ட. ஆனால் பிரபாகரன் மகன் வீர பெரும்பாட்டன் சுந்தரலிங்கத்தின் பேரன், பூலித்தேவன் மருதுபாண்டி வேலு நாச்சியாரின் பேரன், அழகு முத்துக்கோன் தீரன் சின்னமலையின் பேரன் வருவான் தருவான். என்ன பண்ணுவான்? வருவான் தருவான். நீ ஒண்ணும் செய்ய முடியாது. இப்ப ஒரு கோரிக்கை வைக்கிறேன், இதை பண்ணி விடுங்க அப்படின்னு. பண்ணிட்டா வாழ்த்துக்கள். நமக்கு வேற வழியே இல்லை, வழியே இல்லை. ஒன்றை நீ முடிவு பண்ணு, இலவசமாக ஆடும் மாடும் வீடும் வேண்டாம், இந்த நாடு வேண்டும் என்கிற உறுதி உனக்கு வேண்டும். அடிமை சிந்தனை உனக்கு முதல்ல மாறணும். அடிமை சிந்தனை மாறணும், அது ரொம்ப முக்கியம்.